வெள்ளையாடை காளிக்கு ஆடு கோழிகளை நேர்ந்துவிடும் பக்தர்கள்.
வேண்டுதல் நிறைவேறினால் நான் கோழி நேர்ந்து விடுகிறேன் என்பார்கள். முன்பெல்லாம் எருமை மாடே பலி கொடுத்தார்கள். அதன் பிறகு ஆடு போன்றவற்றையெல்லாம் வந்து இங்கே நேர்ந்து விட்டு அவ்வாறு செய்கிறார்கள்.
காளி கோவிலிலும் ஜீவ சமாதியிலும் அரங்கேறும் ஆச்சரியங்கள். மர்மம். புதுவை மாநிலம் திருநள்ளாறில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது அம்பகரத்தூர் பத்ரகாளி ஆலயம். இந்த ஆலயத்து காளி பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக காளிக்கு வெள்ளை ஆடை மட்டுமே அணியும் வழக்கம் நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஊருக்கு அம்பகரத்தூர் என்கின்ற பெயர் வந்ததன் பின்னணியில் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. இங்கு அசுர கோட்டை என்கின்ற பெயரில் மிக பெரிய கோட்டை அமைத்து அம்பான் மற்றும் அம்பகரன் ஆகிய இரண்டு அசுரர்கள் வாழ்ந்து வந்ததாகவும் அவர்களை அழிக்க காளி அழகிய பெண் உருவம் எடுத்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அம்பகரனுடைய நீண்ட போர் புரிந்து அழித்ததாகவும் இதனால்தான் அம்பகரத்தூர் என்று ஊருக்கு பெயர் வந்தது என்று சொல்கிறார்கள்.
மதலோலை என்ற அசுர பெண்மணி துர்வாச முனிவரை சந்தித்து எனக்கு உங்களோடு சேர்ந்து எனக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டாள். இதற்கு துர்வாசர் மிகவும் கோபப்பட்டு உனக்கு கெட்டதே செய்யக்கூடிய இரண்டு குழந்தைகள் பிறக்கும் என்று சொல்லிவிடுகிறார். அவளுக்கு வானத்திலேயே இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. அம்பன், அம்பகரன் என்று இரண்டு பிள்ளைகள். இருவரும் மிகவும் துஷ்டர்கள், தீயதே செய்பவர்கள். அவர்கள் சுக்கராச்சாரியாரிடம் கல்வியெல்லாம் கற்ற பிறகு அதிகமான வரங்கள் பெற்று அவர்கள் மனிதர்களுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பமே செய்து வருகிறார்கள். இதை கண்டு அனைவரும் சென்று இறைவனை வணங்க திருமால் தன் தங்கை காளியை அழைத்து கொண்டு அவர்கள் கோட்டை நோக்கி வருகிறார். திருமால் ஒரு அந்தணர் வடிவமும் காளி ஒரு அழகிய பெண்ணாகவும் அங்கு வருகிறார்கள். வரும்போது இந்த அரக்கன் கோட்டையை நெருங்கியவுடன் இந்த பெண்ணை பார்த்தவுடன் அவளை அழைத்து கொண்டு போய் அந்த அசுரர்களிடம் விடுகிறார்கள். இந்த அம்பனும் அம்பகரனும் அந்த பெண்ணை பார்த்த உடனே அவள் மீது ஆசை கொண்டு அவளை அடைய நெருங்குகிறார்கள். உடனே அந்த பெண் காளி உருவம், கோர உருவம் கொண்டு ஒரு ஹூங்கார சிரிப்பு சிரித்த உடனேயே அம்பன் இறந்து விடுகிறான். அம்பகரன் பலவிதமான வேஷங்கள், மாறு வேடங்களெல்லாம் போட்டுக்கொண்டு பல உருவங்கள் எடுத்துக்கொண்டு காளியோடு சண்டையிடுகிறான். கடைசியாக காளி தன் சூலத்தை வைத்து தன் பாதத்தை அவன் நெஞ்சில் ஊன்றி சூலத்தை அவன் மார்பில் செலுத்தி அவனை வதம் செய்து விடுகிறாள். அம்பகரனை வதைத்த ஊர், அதனால்தான் இந்த ஊருக்கு அம்பகரத்தூர் என்று பெயர்.
இங்கு சீட்டு எழுதி கட்டும் வழக்கம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இதே போல தொட்டில் கட்டுவது, மஞ்சள் கயிறு கட்டுவது, பூட்டு வாங்கி பூட்டுவது போன்ற நடைமுறைகளும் காண கிடைக்கின்றன.
தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பிறக்கும் என்றும், மஞ்சள் கயிறு கட்டினால் திருமண தடை அகலும் என்றும் சொல்கிறார்கள்.
அடிக்கடி வாரம் வாரம் வருவோம். இங்கே வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி குழந்த உடனே பிறந்துருச்சு, பொம்பளை குழந்த பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒம்பது வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குழந்த இல்லைன்னு சொல்லிட்டு என் தங்கச்சிலாம் கூட அங்கே வேண்டியிருந்தாங்க, குழந்த பிறந்தா வயிற்றுல மாவிளக்கு போடுறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒம்பது வருஷம் கழித்து வேண்டி தான் இவர் பிறந்தார், ஒம்பது வருஷத்துக்கு அப்புறமா. அதனால் நாங்கள் அடிக்கடி இங்கே வந்துட்டு சாமிக்கு படைச்சிட்டு போவோம். வயிற்றுல வந்து மாவிளக்கு போட்டு நிவர்த்தி செஞ்சுட்டோம், இது பண்ணிட்டு.
பூட்டு வாங்கி பூட்டினால் வீடு போன்றவற்றின் பிரச்சனைகள் நீங்கும் என்பதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. எதிரிகளின் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், வழக்கு பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் போதும், எதிரிகளை வேறறுப்பாள் பத்ரகாளி என்று சொல்கிறார்கள்.
என்னுடைய எதிரிகள் தொல்லை அதிகம். ஒரு இடம் வாங்கியிருந்தேன், இடத்தினுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும், நான் வீடு கட்டணும் அப்படின்னு இந்த அம்பாள்கிட்ட வே கோரிக்கை வச்சு இந்த பூட்டை நான் போட்டுறேன். கூடிய சீக்கிரத்தில் இந்த மகிஷாசுர மர்த்தினி எதிரிகளை வதம் செய்வாள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இவ்வளோ காலங்காலமாக நாங்கள் வழிபட்டு வர்றோம். நாங்கள் எங்களுக்கு அம்மா வழி செய்வா அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கோம்.
ஏவல், பில்லி, சூன்யம் அனைத்தும் இங்கே வந்தால் தொலைந்து போகும் என்றும் வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் சக்தி இந்த காளிக்கு இருக்கிறதென்றும் கூறுகிறார்கள்.
திருமண தடை உள்ளவர்கள், மாங்கல்ய பலம் வேண்டுபவர்கள், எதிரி தொல்லை நீங்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், பில்லி சூனியம் என்ற தொல்லைப்படுபவர்கள் அனைவருமே இங்கு வந்து வேண்டி அம்மனின் அருள் பெறுகிறார்கள்.
தங்களது நேர்த்திக் கடனாக ஆடு, கோழி போன்றவற்றை இவர்கள் கோவிலுக்கு வழங்கி விடுகிறார்கள். ஆரம்பத்தில் எருமை மாடுகள் நேர்த்திக் கடனாக இங்கு வழங்கப்பட்டு வந்ததாகவும் குறிப்பிடுகிறார்கள். ஆடு வாங்கி விடுவதற்கு தனி இடமும் கோழிகளை விடுவதற்கு தனி இடமும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன.
வேண்டுதல் நிறைவேறினால் நான் கோழி நேர்ந்து விடுகிறேன் என்பார்கள். முன்பெல்லாம் எருமை மாடே பலி கொடுத்தார்கள். அதன் பிறகு அது நீங்கிய பிறகு இங்கே ஆடு போன்றவற்றையெல்லாம் வந்து இங்கே நேர்ந்து விட்டு அம்மனுக்கு வந்து பலி கொடுப்போம். தங்களுடைய துன்பம் நீங்கியதற்காக அம்மனுக்கு தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக இங்கு அவ்வாறு செய்கிறார்கள்.
எங்கள் அப்பாவுக்கு பிரெயின் டியூமர் இருந்தது. அதை வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். இப்போ அவங்க நல்லா இருக்காங்க.
அதுக்காக இப்போ நேர்த்திக்கடன் பண்ணுறதுக்கு இது வந்திருக்கோம், கோழி விட வந்திருக்கோம். அது ரொம்ப சீரியஸாக இருந்தது அப்பாவுக்கு. அந்த சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு.
இதுக்கு முன்னாடி இங்கே நேர்த்திக்கடன்லாம் பண்ணியிருக்கிறீங்களா? இல்லை
இதுக்கு முன்னாடி பண்ண இ- இவங்க வந்திருக்காங்க, தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க வேண்டி இருந்திருக்காங்க.
ஆ,
நான் இப்போ தான் இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ வேண்டியிருந்தோம், நல்லா நல்லபடியாக இருக்காங்க அவங்க இப்போ. சரி, அதான் ஆ நேர்த்திக்கடன் பண்ண வந்திருக்கோம்.
அம்மாவோட அதனால நேர்த்திக்கடன் பிரெயின் டியூமர் சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு. ம்.